நண்பனால் வஞ்சிக்கப்பட்ட இந்த துரோணர்தான் பாண்டவ கௌரவர்களுக்கு குருவாக பொறுப்பேற்கிறார். அவரை கிருபாச்சாரியார் சந்தித்தார். பீஷ்மர் அவரை வணங்கினார். சுவாமி, சிநேகிதன் ஒருவன் உங்களுக்கு செய்து துரோகம் எங்களை வருத்தத்தில் ஆழ்த்துகிறது. இதோ இவர்கள் எல்லாருமே என் பேரன்கள். இவர்களை தாங்கள் வில் வித்தையிலும் சகல போர்க்கலையிலும் வல்லவர்களாக்கி இவர்களின் உதவியுடன் தாங்கள் சபதத்தையும் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் என்றார். துரோணர் மகிழ்ந்தார். அவரை மேலும் மகிழ்விக்கும் வகையில் பீஷ்மர் அவரிடம், துரோணர் பெருமானே, தாங்கள் துருபதனால் நாடு கொடுக்காமல் வஞ்சிக்கப்பட்டீர்கள். ஆனால் நாங்கள் உங்களை எங்கள் தேசத்து அரசனாகவே பாவிக்கிறோம். ஆம், இனி நீங்களும் எங்கள் தேசத்து அரசர்தான். இதோ வெண்கொற்றி குடையும் அரசருக்கு கிரீடம், செங்கோல் முதலான சின்னங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார். பீஷ்மரின் அன்பில் துரோணர் நெகிழ்ந்து விட்டார். தன் குழந்தையின் பசி தீர்க்க ஒரு குவளை பாலுக்கு அலைந்த அவர் இன்று ராஜாவாகிவிட்டார். மனிதர்களின் நிலைமையே இப்படித்தான். நேற்று வரை கஞ்சிக்கும் கூழுக்கும் அலைபவன் இன்று காரில் பவனி வருகிறான். மனிதனின் நிலையை காலம் மாற்றிவிடுகிறது. அவனது திறமைக்கும் கல்விக்கும் உரிய புகழ் என்றேனும் ஒரு நாள் கிடைத்தே தீருகிறது. அவனோ அவனது முன்னரோ புண்ணியங்கள் செய்திருக்கும் பட்சத்தில் பொறுப்பேற்ற நாளிலேயே பாடங்களை ஆரம்பித்து விட்டார் துரோணர். ஒரு செயலை செய்வதாக பொறுப்பேற்ற பிறகு கால நேரம் பார்ப்பது, தயங்குவது இவையெல்லாம் இருக்கவே கூடாது என்பது இந்த இடத்தில் mahabaratham நமக்கு கற்றுத்தரும் பாடம். பாண்டவ கௌரவர்கள் ஆர்வத்துடன் துரோணரிடம் போர் வித்தைகளை கற்றனர். எல்லோருமே வித்தைகளை தெளிவாக படித்தனர். என்றாலும் ஒரு வகுப்பில் முதல் தர தேர்ச்சி பெறும் மாணவனைப் போல அர்ஜுனன் எல்லோரையும் விட ஆயுத வித்தைகளில் சிறந்தவனாக திகழ்ந்தான். குறிப்பாக வில்வித்தையில் அவனே ஜெயிக்கும் கொடி நாட்டினான். அவனை விஜயன் என செல்லமாக அழைப்பார் துரோணர். ஒரு நாள் கங்கையில் நீராடி கொண்டிருந்தார் துரோணர். அப்போது அவரது கால்களை கவ்விக்கொண்டது ஒரு முதலை. ரத்தம் பெருகெடுத்து தண்ணீரின் மேல்மட்டத்திற்கு வந்தது. துரோணரோ அலற ஆரம்பித்தார். கரையில் பாண்டவ கௌரவர்கள் தங்களை மறந்து பேசிக் கொண்டிருந்தனர். குருவின் அலறல் சத்தம் கேட்டதும் விஷயத்தை புரிந்து கொண்டு என்ன செய்வதென தெரியாமல் திகைத்தனர். தண்ணீருக்குள் முதலை எந்த இடத்தில் கிடக்கிறது என தெரியாமல் வில் அம்பை எடுத்து குறிபார்த்து கொண்டிருந்தனர். அந்நேரத்தில் அர்ஜுனன் தன் வில்லை வளைத்தான். முதலை இருக்கும் இடத்தை குறிப்பால் அறிந்தான். அவ்விடத்தில் அம்பை செலுத்தினான். முதலை துடிதுடித்து தண்ணீரின் மேல்மட்டத்திற்கு வந்துவிட்டது.
அம்புகளை சராமாரியாக பாய்ச்சி அதை கொன்றுவிட்டான். துரோணர் பிழைத்தார். யானையாக பிறந்த நாராயண பக்தனான கஜேந்திரன் முதலையிடம் சிக்கித் தவித்த போது அந்த ஆதி மூலமே வந்து காப்பாற்றினான். அதுபோல நீயும் என் உயிரை காத்தாய் என அவனை உச்சி மோந்தார். அத்துடன் தன்னிடம் இருந்த அரிய வகை அஸ்திரம் ஒன்றை அவனுக்கு பரிசாக கொடுத்தார். ஒரு வழியாக ஆயுத பயிற்சி நிறைவடைந்தது. துரோணர் தன் சீடர்களிடம், பாண்டவ கௌரவர்களே, இத்துடன் பயிற்சி முடிவடைந்து விட்டது. இனி பரீட்சை நடத்தப் போகிறேன். அதாவது பொதுமக்கள் முன்னிலையில் நீங்கள் உங்கள் ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும். கிட்டத்தட்ட இது ஒரு போட்டி போலவே அமையும். உங்களுக்குள்ளேயே நீங்கள் மோதிக்கொள்ள வேண்டும். இந்த போட்டியை ஆரோக்கியமாக நடத்த வேண்டும். ஒருவர் இன்னொருவரை இழிவுபடுத்தும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது. போட்டி விதிகளை எல்லளவும் மீறக்கூடாது என்றார். சீடர்கள் ஆர்வத்துடன் தலையசைத்தனர். இதையடுத்து பீஷ்மர் தன் பேரன்களின் வித்தையை பார்க்க அவரும் ஆர்வத்துடன் ஏற்பாடுகளை செய்யத் தொடங்கினார். யுத்த அரங்கம் அலங்கரிக்கப்பட்டது. மக்கள் அமர்ந்து பார்க்க மேடைகள் அமைக்கப்பட்டன. இவற்றையெல்லாம் இரண்டு கண்கள் கவனித்து கொண்டிருந்தன. அந்த கண்களுக்கு சொந்தக்காரன் ஏக்க பெருமூச்சு விட்டவன். ஜாதியால் தாழ்ந்து பிறந்தோமே, இதோ இந்த அந்தணர் தன் அந்தண சீடர்களுக்கு ஏராளமான ஆயுதக்கலைகளை அளிக்கிறாரே. காட்டில் வசிக்கும் வேடர் குலத்தில் பிறந்த நமக்கு இப்பயிற்சிகள் கிடைக்கவில்லையே. இவர் இந்த இளைஞர்களுக்கு கற்றுத்தந்த கலையை தினமும் கண்ணொட்டாமல் கவனித்து நாமும் ஓரளவு உயரிய நிலையில்தான் இருக்கிறோம். இருப்பினும் இதை யார் ஒத்துக்கொள்வார்கள்? உன் குரு யார் என கேட்பார்களே. ஆயினும் முயற்சி நல்வினை தரும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த மகானை அணுகுவோம் என்றவனாய் துரோணரின் முன்னால் வந்து நின்றான் அந்த இளைய வேடன். ஐயா, என் பெயர் ஏகலைவன். தாங்கள் இந்த காட்டிற்கு வந்து தங்கள் சீடர்களுக்கு வில்வித்தை கற்றுக் கொடுப்பதை நான் கவனித்தேன். நீங்கள் கற்றுக் கொடுத்தவற்றில் வில்வித்தையை நான் சரியாக முழுமையாக கவனித்தேன். இதோ பாருங்கள், என் வித்தையை பார்த்த பிறகு முறையாக இவற்றை எனக்கு கற்றுக் கொடுங்கள். உங்கள் சீடர்களிலேயே உயர்ந்தவனாக நான் இருப்பேன் என்றவனாய் சில வித்தைகளை செய்து காண்பித்தான்.
அர்ஜுனனின் வித்தையை விட அது மிகவும் நேர்த்தியாக இருந்தது. துரோணர் இந்த இளைஞனுக்கு வித்தை கற்றுத்தர இயலாத நிலையில் இருந்தார். அதற்கு காரணம் ஜாதி அல்ல. அர்ஜுனனிடம் அவர் ஒரு வாக்கு கொடுத்திருந்தார். அர்ஜுனா, உன்னிலும் மேம்பட்ட ஒரு மாணவனை நான் பார்த்ததில்லை. உன்னை விட ஒரு உயர்வான மாணவனை நான் இனி உருவாக்கவும் மாட்டேன் என்று அவர் சொல்லியிருந்தார். உடனே அவர் என்ன செய்வதென யோசித்தார். ஏகலைவா, நீ என் மாணவனாக இருக்க அனுமதிக்கிறேன். நான் நேரடியாக உனக்கு பயிற்சி கொடுக்க அவகாசம் இல்லை. எனினும் நீ என் மாணவன்தான். என்னை மானசீக குருவாக பாவித்து பயிற்சி எடுத்து வா. அதன்பின் உனக்கு தேர்வு வைக்கிறேன் என்றார். ஏகலைவனுக்கு மகிழ்ச்சி பிடிபடவில்லை. அவன் காட்டுக்குள் சென்றான். துரோணரைப் போலவே ஒரு பொம்மை செய்தான். அந்த பொம்மையை தன் குருவாகவே கருதி பயிற்சி எடுத்தான். அவனது வித்தை அர்ஜுனனை விட மேம்பட்டதாக இருந்தது. இதையடுத்து அவன் துரோணரிடம் வந்தான். தேர்வு வைக்க சொன்னான். துரோணர் அவனிடம், என் அன்பு மாணவனே, உனக்கு தேர்வு வைக்கும் முன்பு நீ என் முன்னால் எடுத்த பயிற்சிக்கான குரு தட்சணையை தந்துவிடு என்றார். என்ன வேண்டும் சுவாமி என அவன் கேட்க, ஏகலைவா, உன்னிடம் ஏராளமான பொன் பொருள் கேட்போன் என்று எண்ணிவிடாதே. உன்னிடம் இருக்கும் ஒன்றைதான் கேட்கப் போகிறேன் என்ற துரோணரிடம், குருவே, தாங்கள் கேட்பது என்னிடம் இருக்குமானால் அதை மறுக்காமல் தருகிறேன், இது சத்தியம் என்றான். துரோணர் சிரித்தார். ஏகலைவா, உனது வலது கை பெருவிரலை என்னிடம் கொடு என்றார் துரோணர். ஏகலைவன் தயக்கமே கொள்ளவில்லை. அவர் கண் முன்னாலேயே தன் கட்டை விரலை வெட்டி கொடுத்து விட்டான். இதன் பின் தேர்வு ஆரம்பித்தது. மிகச் சிறப்பாக அம்பு வீசினாலும் கூட கட்டை விரலால் இல்லாததனால் அர்ஜுனை போல அவனால் முழு சக்தியுடன் அம்பு வீச இயலவில்லை. துரோணர் மன திருப்தி அடைந்தார். அவரது சத்தியமும் பலித்தது. ஒரு மாணவனை நிராகரித்தோம் என்ற அவப்பெயரும் ஏற்படவில்லை. இந்த நிகழ்வின் மூலம் பாரதம் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தருகிறது. ஒரு மாணவனிடம் சிரத்தை இருந்தால் அவன் ஆசிரியர் இல்லாமலே பாடங்களை படித்து முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்று விடுவான் என்பதற்கு இது ஒரு உதாரணம். நம் மாணவர்களும் பள்ளி ஆசிரியர் வரவில்லை, பாடம் நடத்தவில்லை, புரியவில்லை என்றெல்லாம் சொல்லக்கூடாது. சுயமுயற்சியே வாழ்க்கையை வளமாக்கும் என்பதை இந்நிகழ்ச்சி மூலம் உணர வேண்டும். மேலும் ஒருவனுக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற இன்னும் சிலர் பாதிக்கப்படுவதனால் அந்த பாதிப்பை பெரிதெனக் கொள்ளாமல் சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதையும் இந்த நிகழ்ச்சி தெளிவுறப்படுத்துகிறது.
அதே நேரம் பாவம் செய்தவர் அதற்குரிய பலனை பெற்றே தீர வேண்டும். இன்னும் சில நாட்களில் துரோணர் இதற்குரிய பலனை பெறப்போகிறார். என்ன பலன் அது? படித்துக்கொண்டே செல்வோமா? குறிப்பிட்ட நாளில் கௌரவர்களும் பாண்டவர்களும் யுத்த அரங்கில் கூடினர். துரோணர், கிருபர், பீஷ்மர், திருதராஷ்டிரன், அவரது தம்பி விதுரன் என ஏகப்பட்ட முக்கியஸ்தர்கள் அங்கே குவிந்தனர். போட்டி துவங்கியது. எல்லோரும் தங்கள் வித்தையை சிறப்பாக காட்டினர். ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல என்ற வகையில் நடந்த போட்டியை பிரமாதம் பிரமாதம் என மக்கள் புகழ்ந்தனர். சிலர் தேரில் ஏறி மின்னல் வேகத்தில் செலுத்தி வீரத்தை வெளிப்படுத்தினர். எல்லாருக்குமான வித்தைகள் முடிந்த வேளையில் துரியோதனனுக்கும் பீமனுக்கும் கதாயுத போர் நடந்தது. இருவரும் கடுமையாக மோதினர். பீமனை துரியோதனனுக்கு பிடிக்காது என்பதால் துரியோதனன் மிகுந்த ஆக்ரோஷத்துடன் நிஜமாகவே தாக்க ஆரம்பித்தான். பீமன் என்ன சாதாரணமானவனா? விடாக்கண்டனாயிற்றே. அவனும் துரியோதனை உதைக்க ஆரம்பித்தான். அந்த இருவரும் பத்தாயிரம் யானை பலம் கொண்டவர்கள் போல தாக்கிக் கொண்டனர் என்று சொல்கிறது வில்லிபுத்திரார் பாரதம். இதற்கு மேலே என்ன ஆச்சு? உண்மையிலே பாவத்தை அனுபவிச்சாரா? அதற்கான பலன் கிடைச்சிச்சா நம்ம துரோணருக்குன்னு அடுத்த நாள் பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த கதையை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.